3 லட்ச ரூபா முன்பணமாக கட்ட முடியுமா? Coimbatore ல 3.5 சென்ட்ல கட்டியிருக்கக்கூடிய இந்த 2BHK வீடை நீங்கள் வாங்கிக்கலாங்க. வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி 3.5 cent land area, 925 square feet built-up ஏரியாவில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண 2BHK independent villa. வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பெரிய கார்டன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமுமே கார்டன் ஸ்பேஸ் இருக்குங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே கார் என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு என்ட்ரி இருக்கா, நம்ம என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு வழி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோன்னா பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஒரு 7 சீட்டர் கார்லாம் நிறுத்தினா கூட அந்த பக்கம் ஃபுல்லாக நீங்கள் 2 வீலர் நிறுத்திக்கலாம், இந்த பக்கமும் நீங்கள் 2 வீலர் நிறுத்திக்கலாம். பார்க்கிங் டைல்ஸும் பியூட்டிஃபுல்லாக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லான் ஏரியா, கார்டன் செட்டப், அங்கே பின்னாடி ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் இருக்குங்க. தென் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டைமண்ட் கட் டிசைனில் தேக்கு மரத்துலேயே வீட்டோட மெயின் டோரு வடக்கு பார்த்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஸ்பேஷியஸான ஹால் 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மைல்டாக டிம்மாக லைட் செட்டிங்ஸோட ரெண்டு பெரிய விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி ஃபுல் ஃப்ரெஞ்ச் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. தென் நமக்கு கிழக்கு பக்கமாகவும் ஒரு 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒன் சைடு வாலில் மட்டும் நமக்கு டெக்ஸ்சர் ஒர்க்கோட இருக்கிற மாதிரி பெயிண்டிங் ஒரு metallic colour, pink colour saree design மாதிரி இருக்குது. பட் பார்க்குறதுக்கு சூப்பர் அப்பியரன்ஸ் இருக்குங்க. அப்படியே உள்ளே வந்தோம்னா it's a kitchen. 8க்கு 10 சைஸில் பியூட்டிஃபுல்லான மாடுலர் கிச்சனாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது வேணுங்கிற அளவுக்கு base cabinet, overhead cabinet, loft cupboard work, tall யூனிட்னு நிறைய ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. Kitchen கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக டூயல் கலர் காம்பினேஷனில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் மட்டுமே 2 விண்டோ இருக்குங்க. ஸோ நல்ல வெளிச்சமாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எல்லா சைட்லேயுமே சுவிட்ச் போர்ட்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிவிங் ஏரியாவிலேருந்தே உங்களுக்கு காம்பேக்டாக அழகாக இருக்கிற மாதிரி வடக்கு பக்கமாக ஃபோக்கஸ் பண்ண மாதிரியே பூஜா ரூம் தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு 3க்கு 5 சைஸில் இங்கேயே இந்த ஸ்லாப் எல்லாம் இருக்குங்க. ஸோ தாராளமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி இங்கே வந்து 2 ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பெட்ரூம்ஸ் அண்ட் ஹாலுக்கு ஒரே மாதிரி தான். அண்ட் மேலே லாஃப்ட் இருக்குது, 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு ஷெல்ஃப் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட பிளான் பண்ணியிருக்காங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அப்படியே லைட் கலர் காம்பினேஷன்லேயே லீஃபி டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி வால் டைல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பு. ஸோ உங்களுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பெட்ரூம்லேருந்து அட்ஜசன்ட் சைட்லேயே இன்னொரு கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸுங்க. இதுலேயும் நல்லா வெளிச்சம் வர மாதிரி விண்டோ இருக்குது, மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஒரு சின்ன ஷெல்ஃப் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட இருக்குங்க. 4க்கு 6 சைஸில் அந்த பெட்ரூமில் மாதிரியே பெரிய டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது. இதுலேயும் நம்ம பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த வீட்டில் எனக்கு பிடிச்சதே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸுங்க. வீட்டை சுற்றி ஒரு குழந்தைங்க இருக்குது, பெட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நல்ல ஹாப்பியாக விளையாடுற மாதிரி பெரிய ஸ்பேஸ் இருக்கும். வீட்டை சுற்றியுமே ஒருத்தர் தாராளமாக நல்ல வாக்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நடந்து போயிட்டு வர்ற மாதிரி. அவுட்டர் ஸ்டேர் கேஸு, இந்த இடத்துல வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன், ஒரு அவுட்டர் பாத்ரூமும் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த அவுட்டர் பாத்ரூம் மட்டும் உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வழியில் மேலே வந்தோன்னா it's open terrace area. இதுக்கு மேலே நீங்கள் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு தனித்தனியாக வந்துட்டு பில்லர்ஸ் பாருங்கள், மேலே வரைக்கும் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான ஓவர்ஹெட் டேங்க் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல்லும் இருக்குது. ஸோ பார்க்கிங் ஏரியாலே உங்களுக்கு வாட்டர் சம்புமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடோட எக்ஸாக்ட் Location அப்படின்னு பார்த்தீங்கன்னா Coimbatore ல மேட்டுப்பாளையம் டு Annur road, Pogalur இல் நல்ல ப்ரீமியமான ஒரு பெரிய லேஅவுட்குள்ளே லொக்கேட் ஆகிருக்குங்க. அத்தனை அம்யூனிட்டிஸுமே இருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் காஸ்ட்டு 42,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 3 லட்ச ரூபாய் நீங்கள் முன்பணமாக கொடுத்தா போதும். பேலன்ஸு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கக்கூடிய இந்த 2 BHK நீங்கள் சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.